சாப்டரோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ இந்த கமிஷன் தான் நம்ம இனிமேல் செயல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். கமிஷன்னா வேலைன்னு அர்த்தமாக, இது வந்து ஒரு ஒப்பந்த வேலை அந்த மாதிரி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதை கேட்ட நம்மளோட அசிஸ்டன்ட் லீடர் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, தயவு செஞ்சு இதை பற்றி நீங்கள் ஒரு வாட்டி யோசிக்கணும்னு நினைக்கிறேன், ஏன்னா இது வந்து இம்பாசிபிள். அதுக்கு நம்மளோட கோகு என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, ஆமாம் அவர் சொல்கிறது உண்மைதான், ஏன்னா நானும் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். அதுக்கப்புறம் இந்த கமிஷனில் சக்ஸஸ் ஆகிறது முடியாத காரியம் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் தவறு, ஏன்னா நம்ம இதில் வெற்றி பெற எல்லா திட்டங்களையும் பாதுகாப்புலையும் நான் தயாராக வச்சுருக்கேன், நம்ம இன்னும் வெற்றி பெறது மட்டும்தான் மிச்சம் இருக்குது, அதாவது நம்ம இதில் தோக்க மாட்டோம், நம்ம இதில் கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் யாரும் கவலைப்படாதீங்க, இந்த கமிஷன் வந்து பிரேக்கிங் கிளானை சேவ் தான் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் இதை கேட்டு மீட்டிங்கில் உட்காந்துருந்த எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க, இதுவும் பேச முடியல அவங்களால. அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம இதை ஸ்டார்ட்டே பண்ணியிருக்கோம், இப்போவே யார் யாருக்கெல்லாம் கை கால்லாம் நடுங்குதோ அவங்களாம் இதை விட்டு வெளியே உடனே போகலாம். அதுக்கப்புறம் இது சுலபமாக இருக்கும், இதை சுலபமாக மாஸ்டர் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சவங்க எல்லாருமே இந்த ட்ரைனிங்கை விட்டு இம்மிடியட்டாக வெளியே போங்க. அதுக்கப்புறம் நம்ம கிளான் லீடர் உருவாக்குற பல்ஸ் மார்ஷியல் ஆர்ட்ஸை வாங்க ட்ரை பண்ணுறவங்களே உங்களோட உடம்பும் உள்ளமும் நடுங்க போகுது. மனசில் ஜெயிக்கணும்னு ஒரு வெறி இருந்தால் சக்தி இல்லாதவங்க கூட பவர் இல்லாதவங்க கூட ஜெயிப்பான். அதனால தான் மனதோட சக்தியை உருவாக்குற நீங்கள் தான் இப்போ ஜெயிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தால் அதை மீட்டெடுக்க முடியலன்னா உங்களுக்குலாம் இன்னர்க்கி இருக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஆள் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, எவ்வளோ அமைதியாக இருக்குது மிஸ் டேங், நம்ம பேக்கிங் கிளான்குள்ளே வந்து ஒரு சில நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்து ஒரு சில உள் விஷயங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்மளோட முக்கியமான சஸ்பெக்ட்னு நினைக்கக்கூடிய யூஜினூன், அவனை பற்றி பார்த்தா அவனை எல்லாருமே இங்கே ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அவனை ஒரு அட்மிரேஷனாக வச்சுட்டு இருக்காங்க, அவனுக்கு இங்கே ஒரு அசத்தலான மரியாதை இருக்குது. அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மிஸ் டேங், நம்ம இதுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சொன்னீங்க தெரியுமா? இல்லை நான் கேட்டால் நீங்கள் மறந்துட்டேன்னு சொல்லுவீங்க, நானே சொல்லிடுறேன். இது ஒரு ஈவில் கேங்கு, நம்ம இதுக்குள்ளே போயிட்டு எல்லாரையும் அழிச்சு எல்லா ஈவில்ஸையும் அழிச்சு இதுக்குள்ளே இருக்க மக்களை காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்க. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அவரும். இதை கேட்டவங்களும் இல்லை நம்ம இன்னும் ஆழமாக போய் பார்க்கல, நம்ம மேலோட்டமாக தான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு இந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த அக்காவை நான் சொல்லிருக்காங்கன்னா, நான் எத்தனை வாட்டி சொன்னாலும் உனக்கு புத்தி வரப்போகிறதே இல்லையா, எத்தனை வாட்டி நான் சொல்கிறது என்னோட கவர் நேமை மட்டும் யூஸ் பண்ணு அப்படின்னு. அச்சச்சோ, நான் ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன் போல, என்ன என்னை என்னை மன்னிச்சிருங்க ஹாரின் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கவனமாக இரு. Yes madam. அதுக்கப்புறம் இவரும் என்ன காரணமோ தெரியல, இவங்க வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸை கற்று தரதில்ல, ஆனால் எங்களோட ட்ரைனிங்லாம் முறையாகவே நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ட்ரைனிங் சொல்லித்தர காட்ஸ் அவங்களால முடிஞ்ச வர எல்லாமே பண்ணுறாங்க அப்படின்னு இவரும் சொல்லிட்டுருக்காரு. இதை கேட்ட நம்ம அக்காவும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, வெளியே இருந்து பார்க்க தான் இது ஒரு கிளான் மாதிரி இருக்குது, ஆனால் இது வந்து இவங்களோட ஃபேமிலி தான் அப்படின்னு இவங்களும் நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி அப்போனா ஏன் எங்களுக்கு ட்ரைனிங் தர மாட்டுறாங்க அப்படின்னு கேட்டு ஸ்ட்ரைட் க்ளவுட் ஃபேஷனோட இன்சார்ஜ் யாருன்னா நம்மளோட ஹீரோ யூஜின் ஒன் தான். ஆனால் நம்ம ஹீரோவும் வரத்துண்ணமா போகிறதுனமா, அதாவது எதுவுமே சொல்லி தரதில்ல, சும்மா வந்து சுற்றி பார்த்துட்டு போயிடுவானா. அப்போனா அவன் எதுக்கு ஸ்டேட் க்ளவுட் ஃபேஷனுக்கு பொறுப்பேற்றுக்குனா? என்னால் அவனோட திட்டத்தை சுத்தமாக புரிஞ்சிக்க முடியலையே, அவனோட திட்டம் தான் என்ன அப்படின்னு இவங்களும் செம்ம டென்ஷனில் கேட்டிருக்காங்க அவனோட மனசுக்குள்ளே. அதுக்கப்புறம் பின்னாடி வந்த ஒரு தாத்தாவும், ரெண்டு பேரும் இங்கே தான் நிற்கிறீங்களா, ரொம்ப சிரித்து பேசிட்டு இருக்க மாதிரி தோணுது, அப்போ நான் இன்ட்ரெஸ்டிங்காக பேசுகிறீங்க போலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவரும், அச்சச்சோ நான் வேறு லவர்ஸ் பேசிட்டு இருக்க சொல்ல வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனே, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டால் அந்த அக்காவும், நாங்கள் ஒன்றும் லவர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அக்காவும், I am sorry, நான் உங்ககிட்ட ரொம்ப ஹார்டாக பேசிட்டேன், உங்கள் நேம் வந்து ஹவாங் நோ தானே அப்படின்னு அவங்களும் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆமாம் அது சரிதான், என்னெல்லாம் இன்னும் ஞாபகம் வச்சுட்டுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களோட நேம் வந்து சிமாகன், அதுக்கப்புறம் சு ஹாரின் கரெக்டா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, எல்லாருமே குவார்டர்ஸ்குள்ளே இருந்து இருந்து போர் அடிச்சதுனால வெளியே வந்திருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது கூட நியோன் தான் சொன்னான், அதனால் நான் இன்னைக்கு வெளியே வந்திருக்கேன் ஃபேக்ஷனை விட்டு அப்படின்னு இவர் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே பயிற்சியாளர் ரொம்ப வேர்த்திருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க முன்னாடி டீ தயார் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸ்டேட் க்ளவுட் ஃபேஷனில் ஸ்டாண்ட் பைக்கு செலக்ட் பண்ணாங்க, அதை நாம தான் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. அதனால தான் அவங்க இந்த மாதிரி டீ கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஸ்டாண்ட் பைனா என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாம்பிளாக ரெப்ரசன்டேட்டிவ், அவங்கள வச்சுங்க ரெப்ரசன்டேட்டிவாக, அவங்கள பார்த்தா எனக்கே பாவமாக இருக்குது அப்படின்னு அந்த தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு குரல் கேட்குது, டேய் என்ன நீ கொல்ல திட்டம் போடுறியா? டேய் மார்லக், இந்த ஜூடா டில்ல அவ்வளோ ஈஸியாக வின் பண்ண முடியும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அங்கே சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் டேய் வாயை மூடுறா மஸ்குலர் பிக்கு, நீ வாயை மூடுறா ஃப்ளையிங் ரேட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவன் இன்னொருத்தனை குத்த போகிறான். அதிலேருந்து அந்த ஒருத்தவன் டார்ஜ் பண்ணுறான். அதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு டீ கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணுக்கு பின்னாடி வந்து அந்த டீயை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த பொண்ணு ஷாக் ஆகுது. அதுக்கப்புறம் ஸ்டேட் க்ளவுட் ஹவுஸை காமிக்கிறாங்க. அங்கே வந்து முதல்ல நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஏன்னா எனக்கு வந்து ஒரு சில அர்ஜென்ட் ஒர்க் இருந்துச்சு, அதனால் என்னால் உங்களை வந்து பார்க்க முடியல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவங்களும் ஐயோ நீங்கள் எதுக்கு மன்னிப்புலாம் கேட்டிருக்கீங்க, அதெல்லாம் மன்னிக்க வேண்டிய அவசியமே இல்லை நாங்கள், ஏன்னா நீங்கள் உங்கள் வேலையை பிஸியாக பண்ணிருக்கீங்க, அதில் இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் யார் அவன் அப்படின்னு இவரும் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்மளும் இவனுக்கு அவனோட நாக்கை நல்லா யூஸ் பண்ண தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் சரி நல்லது, அப்போ நான் ஸ்ட்ரீட்டாக மேட்ருக்கே வந்துடுறேன், இப்போ வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு கமிஷன் கிடச்சிருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். கமிஷன்னா வேலை, நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு இவரு என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, என்ன ஆனால் எங்களுக்கு இன்னும் ட்ரைனிங்கே ஸ்டார்ட் பண்ணலையே. அதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா, இல்லை இதுவே போதும், நம்ம நம்மளோட வேலை முடிஞ்ச பிறகு நான் கமிஷன் பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கமிஷன்னாலும் வேலைனாலும் ஒன்று தான், நான் வந்து உங்களுக்கு மாற்றி மாற்றி சொன்னால் புரியுன்ற காரணத்தினால சொல்லிட்டுருக்கேன், திரும்ப திரும்ப சொல்லிட்டுருக்கேன், மறந்துடாதீங்க, எனக்கே மறந்துடுது. அதுக்கு மார்லுக்கும் ஓ மார்லுக்கு இந்த டீல் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, சரி அந்த ஃபஸ்ட்டு கமிஷன் என்ன அப்படின்னு கேட்குறாரு. நம்மளோட ஃபஸ்ட்டு வேலை ஹெவன்லி ஃபேவர் பேங்க் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இது ஹெவன்லி ஃபேவர் பேங்க்கா அப்படின்னு அந்த பொண்ணு செம்ம ஷாக் ஆகுது. இந்த அக்காவை என்ன கேட்குறாங்கன்னா, அந்த ஜியோங் யோன்ல இருக்க அந்த பிக்கெஸ்ட் பேங்க் அதுவா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் ஆ உனக்கு அந்த பேங்க்கை பற்றிலாம் நல்லா தெரிஞ்சிருக்கே அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த அக்கா என்ன சொல்லிட்டுருக்காங்கன்னா, நான் அக்கா பொண்ணுன்னு மாற்றி மாற்றி சொல்லிட்டுருக்கேன், அங்கே யார் இருக்காங்களோ அவங்க தான் அக்கா பொண்ணு, ஓகேங்களா. இந்த மொத்த உலகத்தையும் உலுக்கிய அந்த எம்டி தியான்மு அந்த கமிஷன் அந்த வேலையை பற்றியா பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குது அந்த பொண்ணு. அதுக்கு நம்ம ஹீரோவும் that's right. அதுக்கப்புறம் எங்களோட கிளைண்ட் யாருன்னா former head the heavenly favour bank Gilgan Pyong அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். ப்ரோ இந்த கில்கன் பியோங்னா யார் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து மிகப்பெரிய ஒரு புத்திசாலி, ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஒரு ஒரு பணக்காரனும் கூட. அவர் வந்து புத்திசாலித்தனமாக ஒரு பேங்க் ஓப்பன் பண்ணுறாரு. அந்த பேங்க்கோட நேம் தான் ஹெவன்லி ஃபேவர் பேங்க். அந்த பேங்க் வந்து ஆரம்பிக்க சொல்ல நிறைய பேர் சொல்கிறாங்க, என்னடா இவன் பேங்க்லாம் இந்த காலத்தில் ஆரம்பிச்சுட்டு இருக்கான், என்னடா பேங்க்னா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு வந்து பேங்க்னா என்னென்னு தெரியாது, ஓகேங்களா. அதுக்கு முன்னாடி இவர் தான் ஃபஸ்ட்டு அங்கே பேங்க் ஆரம்பிச்சிருக்காரு. அது வந்து கொஞ்சம் பெரிய பேங்க்கு. அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் தயங்கலை, சுத்தமாக தயங்கலை, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டுருக்காரு. ஆனால் அவரை வந்து கேலி பண்ணவங்க முன்னாடி வந்து இவர் பயங்கரமாக அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதை விட அதிக லாபத்தை அவர் ஈட்டினார். இதை பார்த்தவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் ஷாக்கு. அதுக்கப்புறம் வேறு இவர் பப்ளிக் மத்தியில் ரொம்ப ஃபேமஸ். இவரோட ராயல்ட்டி, அந்த ட்ரெஸ்ஸு, அந்த பணம் அதெல்லாம் எடுத்து காமிப்பார், அப்படியே இது பண்ணுவார். ஏன்னா அவர் வந்து அவர் பணத்தை வேஸ்ட் பண்ணணும்னு நினைப்பார். அதாவது தேவையில்லாத வேஸ்ட் பண்ண மாட்டார், தேவைக்காக வேஸ்ட் பண்ணுவார், ஓகேங்களா. அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு மெயின் மேட்ரு. இவர் வந்து இறக்கிற தருவாயில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்டி தாமுன்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையோட உச்சியில் போயிட்டு அந்த மலையோட உச்சியில் ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்துக்கு கீழே ஒரு மரப்புட்டியை புதைச்சி வச்சுட்டு அந்த தெய்வீக மரத்தோட கிளையை உடைச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோடய பேங்க்லேருந்து பத்து பர்சன்டேஜ் ஷேரை தரேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஹெவன்லி ஃபேவர் பேங்க்கில் பத்து பர்சன்டேஜ்னா எவ்வளோ அப்படின்றது எனக்கே தெரியல. ஏன்னா அது பெரிய பேங்க்கு, எவ்வளோ காசு சொன்னாலும் வரலாம். அதனால் பல பேர் அந்த மணிக்கு ஆசைப்பட்டுட்டு அந்த மலைக்கு போனாங்க. ஆனால் அங்கே தான் ஒரு பிக்கெஸ்ட்டு ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னா அந்த மலையில் வந்து எழுபத்தி ரெண்டு பேண்டிட்ஸோட யூனியன் இருக்குது. ஒன்றோ ரெண்டோ இல்லை, எழுபத்தி ரெண்டு பேண்டிட்ஸோட யூனியன் இருக்குது. அந்த யூனியன் வந்து எம்டி தியான்மு அப்படின்ற மலையில தான் இருக்குது. ப்ரோ அவங்க ஒரு பக்கம் இருந்துட்டு போகிறாங்க, நான் ஸ்ட்ரெயிட்டாக மலையில் போயிட்டு ஒரு மரப்பொட்டியை புதைச்சி வச்சுட்டு ஒரு கிளையை உடைச்சிட்டு வந்துட்டே இருக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது கேட்குது. இப்போ என்னென்னா அந்த மலையோட உச்சியில் இருக்க மரத்தை தான் இந்த பேண்டிட்ஸ் வந்து ஒரு தெய்வமாக ஒரு காடாக கும்பிட்டு இருக்காங்க. ஆனால் டாஸ்க்கு படி அந்த கிளையை உடைச்சி தான் ஆகணும். ஆனால் பேண்டிட்ஸ் வந்து அந்த மலைக்குள்ளே எவனா வந்தாலே அவன் உசுறு எடுத்துருவானுங்க. ஏன்னா அது வந்து அவனுங்களுக்கும் ஆபத்து, அவங்க காடுக்கும் ஆபத்து. அதனால் அவங்க அந்த மலைக்குள்ளே எவனா அத்துமீறி நுழைஞ்சாலோ எவனா வந்தாலோ வெட்டுவானுங்க, அதாவது உசுரே எடுத்துருவானுங்க அந்த மாதிரி. அதனால் அவர் கொடுத்த அந்த வேலை, அதாவது கமிஷன் ஒர்க், அது இன்னும் முடிவடையாமல் அப்படியே நின்றுட்டு இருக்குது. நம்ம ஹீரோவும் நான் இதை முடிச்சே தீர்வேன் அப்படின்னு நின்றுட்டு இருக்கான். என்ன ஆக போகுது அப்படின்ற விஷயம் இதுக்கு மேலே போய்ட்டு தான் தெரியும். வாங்க அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் இவங்களும் எதுவும் சொல்ல முடியாமல் அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ இவரும் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, போர் அடிக்குதுன்னு தெரியாமல் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், அதுக்கு எனக்கு இப்படி ஒரு தண்டனையா அப்படின்னு இவரும் சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த அக்காவும் என்ன சொல்லிருக்காங்கன்னா, நம்ம மட்டும் இந்த கமிஷன் எடுத்துனா இந்த பேக்கிங் கிளானே முழுசாக ஆபத்தில் மூழ்கிடும் அப்படின்னு இந்த அக்காவும் சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் என்னது டேஞ்சரா, இப்போ வந்து நீங்கள் எதுக்கு கவலைப்பட வேண்டியதே இல்லை, ஏன்னா நானும் உங்கள் கூட தான் வரேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். அப்போ நான் நம்ம ஹீரோவும் அவங்க கூட தான் போகிறான். அங்கே ஒரு பெரிய சம்பவம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இப்போ என்ன சொல்கிறான்னா, என் மேலே நம்பிக்கை இல்லாத யாருமே என் கூட வர வேண்டிய அவசியம் சுத்தமாக இல்லை. என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீ இப்போவே நீ இத்தனை நாள் வேலை செஞ்சதுக்கான காசை வாங்கிட்டு என் கிளானை விட்டு இப்போயே வெளியே போயிடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதே தான் நான் உங்க எல்லாருக்கும் சொல்கிறேன், என் கிளானை விட்டு நீங்கள் வெளியே போகிறதுக்கு உங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஏன்னா அவங்க வந்து பாதியிலேயே எதனா சாக்கு போக்கு சொல்லி ஓட்டுருவாங்க, நம்பிக்கை இல்லாத ஆள் யாரும் எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்கிறான். இதை கேட்ட நம்பர் டூவும் கண்ணாலே நம்பர் ஒன்று கிட்ட என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, மிஸ் டேங், இது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. நம்ம அந்த மலைக்கு போனோன்னா, அதாவது இந்த கமிஷனை நம்ம ஏற்றுட்டு அந்த மலைக்கு போனோன்னா அவ்வளோதான், அந்த பேண்டிட்ஸ் வந்து ஒரு நாயை வச்சு நம்மளை சாவடிப்பானுங்க, நாயால் கடிக்க விட்டு நம்மளை சாவடிப்பானுங்க. அதனால நம்ம இப்போவே அவர்கிட்ட சொல்லிட்டு இந்த கிளானை விட்டு ஓடிடலாம் வாங்க அப்படின்னு அவரும் கூப்பிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நம்பர் ஒன்றும் என்னவோ தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னென்னா, இங்கே இருக்க எல்லாருக்குமே அங்கே போனால் செத்துருவோம் அப்படின்ற விஷயம் தெரியும். அப்படி இருந்தும் இவங்க ஏன் இன்னும் இதுலேருந்து வெளியேறாமல் இருக்காங்க, அதாவது குயிட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு இவங்களும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் அங்கே இருக்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஓகே தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மார்லுக், எனக்கு வந்து மவுண்டன்னாலே ரொம்ப பிடிக்கும், அதனால் நானும் வரேன் அப்படின்னு இவரு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த தாத்தாவும் சாக போகிற கிழமை எங்கே செத்தா என்ன அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் அதை செய்வேன் அப்படின்னு இவரு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன், ஏன்னா நான் சாக போகிறேன் அப்படின்ற விஷயத்த நான் ஏற்கனவே என்னோட மைண்டு கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இவரும் சரி அப்போனா நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த அக்காவும் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு புரியுது, இல்லை நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் அவரும் ஐயோயோ அப்படின்றாரு. அதுக்கப்புறம் இவரும் சரி வேற வழி நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த அக்காவும் சரி நம்ம இந்த கொஸ்ட்டை எடுத்துட்டோம், இப்போது இந்த கொஸ்ட்டை நம்ம எப்படி முடிக்க போகிறோம், அந்த மவுண்டனோட பீக்குக்கு நம்ம எப்படி பார்க்க போகிறோம், அதுக்கு எதனா வழி இருக்கா அப்படின்னு இந்த அக்காவை கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் ஓ நீ இப்போ தான் மேட்ரியே வந்திருக்க, நாம் அந்த பேண்டிட்ஸ், அதாவது அந்த கொள்ளைக்காரங்க இருக்கிற பாதையில் போக போகிறது இல்லை. நாம் அந்த மவுண்டனோட பீக்கை ஒரு புது பாதை வழியாக போய் அடைய போகிறோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதோடு இந்த சாப்டர் முடியுது. எதனா புரியலனா தயவு செஞ்சு comment ல கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் பண்ண முடியலன்னா நான் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறேன். ஓகே, சரி, எனக்கு தூக்கம் வருது, படுத்து தூங்க போகிறேன். Bye bye.